இன்றைக்கி காலையிலே ஃபிஷ் மார்க்கெட் தான் போயிருந்தோம். போயிட்டு கொடுவா மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த மீன் டேஸ்ட் செம்மையாகவே இருந்துச்சு. சென்டர் முள் மட்டும்தான். ஃபிஷ் ஃப்ரைக்கெலாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழம்புக்குமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த மீன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு அவன் ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே மேங்கோ ஜூஸ் தான் போட்டு வச்சுருந்தேன். டேஸ்ட்டும் இதுவே நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணியிருந்தேன், பட் சூப்பராக இருந்தது. ஃபிஷ்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி மாங்காய் போட்டு தான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஒரு வாட்டி செஞ்சுருந்தது மாங்காய் போட்டு டேஸ்ட்டு சூப்பராகவே வந்துட்டனால டெய்லி இப்போ வந்து மாங்காவே போட்டு செஞ்சிடலான்ட்டு தான் தோணுது. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குழம்புக்கு ஒரு பக்கம் எல்லாமே தாளித்து விட்டுட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 லெமனு, கரம் மசாலா, அப்புறமா ஃபிஷ் ஃப்ரை மசாலா, லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி பூண்டு உப்புலாம் சேர்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் லைட்டாக சேர்த்துருக்கேன். வேணும்னா கூட தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் தயிர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே வந்திருந்தது. நல்லா முறுமுறுன்னு இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மீன் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சென்டர் முள் மட்டும்தான், நடுவில் சைடில் எந்த முள்ளுமே கிடையாது. நம்ம வேறு ஏதாவது மீன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதிலலாம் கொஞ்சம் நிறைய முள்ளுலாம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொடுவா மீன் கொஞ்சம் சூப்பராக இருந்தது. ஃபிஷ் ஃப்ரைலாம் நல்லா பண்ணிவிட்டு கொஞ்சம் மார்க்கெட்லாம் போயிட்டு வந்திருந்தோம் காலையிலேயே. அது தனியாக வாங்கிட்டு வந்திருந்தேன். வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அதை அப்படியே வச்சுட்டேன், எடுத்து வைக்காமல். கேரட்டு, அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, லெமனு, கார்ன் அதெல்லாமே கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருந்தேன் பாக்ஸில் கேரட் அதெல்லாமே. என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. இதுமாரி தொடர்ந்து வீடியோவும் வரும். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். See the next video. Bye.